இது அலையொலி செய்தி ஊடகம். வணக்கம். மேஃபில் தோட்ட தமிழ் பள்ளியின் பரிசளிப்பு விழா. பிள்ளைகளின் வளர்ச்சியில் பெற்றோர்களின் பங்கு அவசியம், பறைசாற்றினார் டத்தோ கா புலவேந்திரன். தமிழ் பள்ளி பயிலும் மாணவர்கள் சிறப்பாக கல்வி கேள்விகளில் மட்டுமல்லாது கலை, கலாச்சாரம், மொழி ஆளுமை, புறப்பாடு ஆகியவற்றில் சிறந்து விளங்கி வருகின்றனர் என தேசிய வகை மேஃபில் தோட்ட தமிழ் பள்ளியில் நடந்த ஈராயிரத்து இருபத்தி நான்கு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து பட்டமளிப்பு மற்றும் சாதனை விழாவை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றிய பினாங்கு குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் துணைத் தலைவரான டத்தோ ஸ்ரீ புலவேந்திரன் தெரிவித்தார். பிள்ளைகளை கவனிப்பது பெற்றோர்களின் மிகப்பெரிய பொறுப்பு என்றும் அவர்களின் நடவடிக்கையை இளம் பருவத்திலிருந்தே சிறந்த கல்வி, நல்லொழுக்கம், சமய கல்வி கற்க உதவிட பெரும் பொறுப்பு பெற்றோர்களுக்கு உள்ளது என மேலும் அவர் தெரிவித்தார். இளைஞர்கள் தங்களின் பொன்னான வாழ்வை கெடுத்துக் கொள்ளும் அளவுக்கு விட்டுவிட்டால் அது மிகப்பெரிய அவலத்தை நமது சமுதாயத்தில் ஏற்படுத்திவிடும். குற்றத்தடுப்பு அறவாரியத்தில் தாம் உள்ளதா சிறைச்சாலைக்கு செல்லும் வேளையில் சிறையில் உள்ள இளைஞர்களை விசாரிக்கும் போது அவர்கள் அவர்களின் குடும்பத்தில் போதிய கவனம் செலுத்தாத காரணத்தால் தீய நண்பர்களின் சேர்க்கையால் குற்றச்செயலில் ஈடுபட்டு காரணமாக அமைந்துள்ளதை தம்மிடம் தெரிவித்தனர். ஆகவே பெற்றோர்கள் செய்யும் தவற்றால் பிள்ளைகள் எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றது என்றார் அவர். பள்ளி பாடத்தில் சிறந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கும் விருதுகளை வென்ற மாணவர்களுக்கும் தமது பாராட்டை தெரிவித்துக் கொண்ட டத்தோ ஸ்ரீ கா புலவேந்திரன், இடைநிலை பள்ளியில் முதல் படிவத்தில் காலடி எடுத்து வைக்கும் மாணவர்கள் மன உறுதியுடன் இதர மற்ற இன மாணவர்களுக்கு ஈடாக தங்களின் திறமையையும் ஆற்றலையும் வெளிப்படுத்த வேண்டுமென கேட்டுக்கொண்டதுடன் பள்ளி தலைமை ஆசிரியர் கவிதா பெருமாள், ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்கம் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள பட்டமளிப்பு விழாவுக்கான உடை மாணவர்களை எதிர்காலத்தில் பட்டதாரியாக உருவாக ஒரு உந்துதலை ஏற்படுத்தும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
சற்று முன்பு இன்றைக்கு உங்களெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா இது தோட்டப்புற தமிழ் பள்ளினாலும் இந்த தமிழ் பள்ளியக்காக வந்து ஒரு நேரத்தை ஒதுக்கி திரளாக வருகை புரிந்திருக்கு. அதற்காகவே உங்களுக்கு ஒரு பலத்தை கைத்தட்டு கொடுக்கணும். ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ஏன்னா ரொம்ப க- அரிது. நான் பாக்குறப்ப சரி இந்த மாதிரி நேரத்துல வந்து இவ்வளவு தூரத்துல வருவாங்களா அப்படின்னு இருந்தாலும் அரங்க நிறைஞ்சிருக்கிறீங்க. அதே மாதிரி இன்றைக்கு உள்ள பெற்றோர் சங்கம், தலைமை ஆசிரியர் எல்லாம் ஒரு புதிய பரிமாணம், புதிய மாற்றங்களா இருக்கிறாங்க. எல்லா இளைஞர்கள் இருந்து இந்த பள்ளி நினைக்கிற அடுத்த தூர நோக்கு திட்டத்தோட சிந்தனையோட செல்லுன்றது எனது கணிப்பு.
எல்லாமே நல்ல ஒரு இளம் தலைமுறையில இருக்கிறாங்க. எல்லா தமிழ் பள்ளிகள் என்றைக்கும் வந்து சளைத்த பள்ளிகள் இல்லை. உதாரணத்துக்கு எனது மூன்று பிள்ளைகளையும் வந்து நான் தமிழ் பள்ளி தான் போட்டேன். நான் ஒரு வாரி ஆரம்பத்துல பெற்றோர் சங்க தலைவராக இருந்தேன். பெர்மத்தா தீங்கி கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஒரு மாநிலத்துல பெரிய பள்ளி. மூன்று பிள்ளைகளையும் தமிழ் பள்ளியில் தான் போட்டேன். இந்த ஒரு பிள்ளை மகள் வந்து கூலிமல் ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கு மருத்துவராக இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து யூஎஸ்ஏல படிச்சுட்டு ஃபைனான்ஸ், அப்போ மலேசியாவுக்கு பிரதிநிதி மாணவர் சங்க தலைவராக இருந்தார். ஏன் முடியல முடியாதுங்களா தமிழ் பள்ளி மாணவர்கள்? இன்னொருத்தங்க பேஷண்ட் டிசைன் படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வந்து சரியா கவனிக்கணும் எங்கள் பிள்ளைகளை எப்போதுமே. பெற்றோர்கள் இவர்கள் தான் வருங்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய தலைமுறையர்கள். இந்த பிள்ளைகள் நம்மளோட வேலையில வந்து கவனிக்க விட்டுட்ட வச்சிங்கன்னா எதிர்காலம் ரொம்ப கஷ்டமாக போயிடும். நல்ல வளர்ச்சியான பிள்ளைகளும் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியல, இந்த டிக்டாக்கு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, பத்திரிக்கை எல்லாம் வாங்கி படிக்கிறது. நிறைய தமிழ் பள்ளி மாணவர்கள் பல வெற்றிகளை பெற்றுக்கிட்டு வராங்க, பல கோல்டு மெடல் எடுத்துட்டு இருக்காங்க. ஓட்டப்பந்தயம் என்ன இடைநிலை பள்ளிக்கு போட்டதுனால அந்த செல்வ செழிப்பு இல்லாதனால அந்த இடத்துல அடிபட்டு போயிடும் நம்ம. அதுதான் அது பிரச்சனை இல்லை. கல்வியை நல்லா கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வாழ்க்கையே மாறிடும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஆரம்ப காலங்கள்ல ஆஹ் நான் தோட்டப்புறங்கள் செல்லுவேன். அவங்க அப்பா வந்து டிராக்டர் ஓட்டுறது, உறவினர்கள் சொல்றேன், டிராக்டர் ஓட்டிட்டு பால் மருந்து சீவுறது, செம்பண்ணை கொள்ளை வெட்டுறது, பிள்ளைகளை நல்லா கட்டொழுங்கா ப படிக்க வச்சாங்க. ஒரு நாள் கூட வந்து மட்டம் போட விட மாட்டாங்க ஸ்கூலுக்கு. பிள்ளைகள் போல வாத்தியார் வந்துடுவாரு வீட்டுக்கு. ரிப்போர்ட் காட்டியும் பெற்றோர்கள் போய் வாத்தியாரை கேட்பாங்க, என்ன பிள்ளை படிச்சிருக்காங்க. அந்த மாதிரி கட்டுள்ளங்க படிச்சதுனால தான் இன்னைக்கு பெரிய மாற்றங்க. பல உயர் பதவியில இருந்து இந்த வயதான காலத்துல நகர்ப்புறங்கள் சென்று நல்ல உயர் பதவி, கை நிறைய சம்பாதிங்க, பெரிய மாற்றங்கள். கல்வி என்பதுங்க தோட்டப்புறமா நகர்ப்புறமா எதுவுமே தேவையில்லை. கல்வியோட சிலிபஸ் எல்லாம் ஒன்று தான். பெற்றோர் உங்களுக்கு கையில இருக்க பிள்ளைகளை ரொம்ப வந்து கவனிக்கணும். நம்ம வந்து பொருளாதாரத்துல வந்து பின்தங்கி இருக்கோம், அதை விட்டுருங்க. கல்வியில சிறந்து இருக்கிறோம் நம்ம. அண்மையில பாத்தீங்கன்னாக்கா பல ஆண்டுகளுக்கு முன்னுக்கு ரஷ்யால பாத்தீங்கன்னா மருத்துவத்தில் நம்ம பிள்ளைகள் தான் இருந்தது. அது பெரும்பாலும் இந்த ஆறாம் ஆண்டு மாணவர்கள். உங்களுக்கு எனது தாழ்மையான வேண்டுகோள், முடிச்சிட்டு நீங்க வந்து இடைநிலை பள்ளிக்கு செல்ற சொல்றப்ப தமிழ் பள்ளியில என்னென்ன அந்த கட்டொழுங்கு கலாச்சாரங்களுக்கு போதிக்கப்படுதோ ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அங்க போய் செல் செல்றீங்கன்னாக்கா வாழ்க்கை வந்து நித்த வெற்றியா இருக்கும்.
மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா, சாதனை விழா நடத்திய பெரும் ஒத்துழைப்பு வழங்கிய பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் பெற்றோர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் கவிதா பெருமாள் நன்றி பாராட்டியதுடன் இவ்விழா மாணவர்களின் முயற்சியையும் சாதனையையும் அங்கீகரிக்கும் விழாவாக அமைவதுடன் மாணவர்கள் தங்களின் சாதனையை ஊக்குவிப்பதுடன் மாணவர்கள் கல்வி கேள்விகளிலும் ஒழுக்கத்திலும் சிறப்பாக அமைய வழிவகுக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
நம் பிள்ளைகள் இந்த நிகழ்வு எதற்காக நம் நாம் நடத்துகின்றோம் என்றால், நம் பிள்ளைகளின் முயற்சியையும் சாதனையையும் போற்றும் வகையில் இவ்விழா விழாவாக நடத்தப்பெற நடத்தப்படுகிறது. மேப்பீல்ட் தோட்ட தமிழ் பள்ளி மாணவர்கள் சாதனை அதிகம் என்றே கூறலாம். இச்சாதனைகள் வருகின்ற ஆண்டுகளில் மேலும் அதிக சாதனைகளை பெறுவதோடு கல்வி கேள்விகளிலும் ஒழுக்கத்திலும் சிறந்த மாணவர்களாக மாணவர்களை உருவாக்கும் இலக்கத்தோடு பள்ளி செயல்படும் என கூறிக்கொள்ள விரும்புகிறேன். திகழும் அனைத்து மாணவர்களுக்கும் எங்களின் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.
பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் புனிதராஜ் பெற்றோர்களின் வருகை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் அனைவரும் இணைந்து இந்த பட்டமளிப்பு சாதனை விழா சிறப்பாக அமைந்துள்ளது என்பதுடன் தலைமை ஆசிரியர் கவிதா பெருமாள் மற்றும் பள்ளி ஆசிரியர்களின் ஒத்துழைப்பில் கல்வி மட்டுமல்லாமல் பல புறப்பாட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் பள்ளி மாணவர்களுக்கு பயன்மிக்கதாக அமையும் என்றார்.
அவர்களை, ஆஹ் பள்ளி தலைமை ஆசிரியர் கவிதா பரிமால் அவர்களை, ஆசிரியர் குழுவை, ஆஹ் பெற்றோர்களை, மாணவர்களை அனைவருக்கும் எனது வணக்கம். முதல்ல வந்து நான் எல்லா பெற்றோர்களுக்கும் நன்றி கூறி கொள்கிறேன். ஏன்னா நம்மளோட எல்லா ஸ்கூலோட எல்லா ஈவெண்ட்ஸ்க்கும் பெற்றோர்களோட உங்களுடைய சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய என்ன சொல்லுவாங்க அட்டெண்டன்ஸ். ஸோ எவ்வளோ பேரண்ட்ஸ் வந்து உங்க பிள்ளைங்களை வந்து நீங்க சப்போர்ட் பண்றவங்களுக்கு அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதுக்காக முதல்ல ரொம்ப நன்றி கூறிக்கொள்கிறேன். நம்ம கடைசியா சந்தித்து சந்திச்சது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இடையில வந்து ஸ்கூல்ல ஒரு கேம்ப் செஞ்சிருந்தோம். ஸோ அதுலதான் அனைத்து பெற்றோர்களையும் நம்ம சந்திச்சிருந்தோம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து செகண்டா இதுதான் நம்ம மீட் பண்றோம்னு நினைக்கிறேன். ஆஹ் இன்னொன்னு இந்த ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட் நம்ம டீச்சர் கவிதா பரிமால் டீச்சர். ஸோ அவங்க வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் நம்ம எல்லாம் சேர்ந்து மீட் பண்ணி செய்யற முதல் ஈவெண்ட் இது, இந்த பெற்றோர் வாட் கால் பரிசளிப்பு விழா. ஸோ உங்க அனைவருக்கும் மறுபடியும் மறுபடியும் நன்றி கூறிக்கொள்கிறேன். ஆஹ் மாணவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதல் கண் வாழ்த்துக்கள். ஸோ ஏன்னா அவங்களோட அச்சீவ்மெண்ட். ஸோ தொடர்ந்து தொடர்ந்து நம்ம ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு புது புது விஷயமா வந்து நம்ம பிள்ளைங்க செஞ்சுக்கிட்டே தான் வராங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு புது விஷயம். முதல்ல பந்து விளையாட்டு ஆரம்பிச்சாங்க. பெ- ஆஹ் பெண் மாணவர்கள் வந்து ஆஹ் பந்து விளையாட்டுல நம்ம ஸ்கூல்ல ஆரம்பிச்சாங்க. அது முடிஞ்சோன்னா ஹாக்கி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இதுக்காக முக்கியமா டீச்சருங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து அவங்களுடைய ஸ்கூல் டைம் டீச்சிங் டைமுக்கு அடுத்து பிள்ளைங்களுக்காக ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி செய்யணும், பிள்ளைங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இன்வால்வ் பண்ணணும். ஸோ எல்லா விஷயத்துலயும் பின்தங்கிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்பவே முயற்சி எடுக்கிறாங்க. Thanks a lot. எல்லா டீச்சருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை. உணர்வின்றி கிடந்தா உழைக்காம இருந்தா வருங்கால நமக்கு வளமாக வருமா? வந்தாச்சு வந்தாச்சு வருங்கால நமக்கு.
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை.
வாட்டிடும் பசியோட கண்ணு முடிச்சோம், வாடாம பொறுப்போட செஞ்சு முடிச்சோம். தாமர பூவாக அகமலரும் தாய் முகம் மறக்காம நித்த நினைச்சோம். கையில இருக்கும் வேலை அது கண்டிடும் பண்டிகை நாள, நெஞ்சில உள்ளது போல அட நிம்மதி வந்திடும் மேல. பணத்தாலே நிம்மதிதான், பணக்கார மனசுக்கு தான்.
அது ஏது அது ஏது?
பசிச்சாலும் தவிச்சாலும் ஏழைக வீட்டுல நிம்மதி உண்டு.
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்கு போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை.
ஏய்!
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்கம் போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை.
உணர்வின்றி கிடந்தா உழைக்காம இருந்தா வருங்கால நமக்கு வளமாக வருமா? வந்தாச்சு வந்தாச்சு வருங்கால நமக்கு.
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்கம் போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை.